டிக்கெட் டு ஃபினாலே வின்னரான ரயான் மன உளைச்சல்ல முத்து ஒரு வார்த்தை சொன்னாலும் உண்மையை சொன்ன மஞ்சரி. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான பிக் பாஸ்ல அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக ராயன் பார்த்தீங்கன்னா ஆளே மாறி ஒரு மாதிரி நடந்துக்கிறது போல தெரியுது. இப்போ ரயானோட கவனம் எல்லாமே முத்துக்குமரன் மேலே மட்டும் தான் இருக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ இந்த பிக் பாஸ் ஷோவில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு மொத்தமாக 10 போட்டியாளர்கள் தான் இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரயான் தான் வந்துட்டு இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கில் ஜெயிச்சிருக்கிறாரு. ஸோ முத்துக்குமரன் தான் ரன்னராக இருக்கிறாரு. டிக்கெட் டு ஃபினாலேயில் வெற்றி பெறலாம் அப்படின்னா ரயானை ரொம்ப ஈஸியாக வெளியேற்றலாம் அப்படிங்கிற மாதிரி திட்டமிட்டிருந்தாராம் பிக் பாஸ். இப்போது அவர் வெற்றி பெற்றிருக்கிறதுனால எவிக்ஷன்ல இருந்து எஸ்கேப் ஆயிட்டாரு. ஸோ இந்த நிலையில இந்த வாரம் 1 இல்லை 2 எவிக்ஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இருந்தாலும் பிக் பாஸை பற்றி நல்லா தெரிஞ்சதுனால அவர் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. இதற்கிடையே டபுள் எவிக்ஷன் வேணாம், பிக் பாஸ் ட்ரிபிள் எவிக்ஷன் வைக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் எவிக்ஷனுக்கு பிக் பாஸ் கிட்ட கோரிக்கை வச்சுட்டு வராங்க. பிக் பாஸ் வீட்டில் ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யாவுடைய நேரம் செலவிட ரயான் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ரொம்பவே வித்தியாசமாக நடந்துக்கிறாரு. அவர் தலைமுடியினுடைய நிறம் மட்டும் இல்லை, அவருடைய குணமுமே மாறி போயிடுச்சு அப்படிங்கிறது போல தெரியுது. இப்போ இருக்கிற ரயான் தான் உண்மையான ரயானா இல்லை இத்தனை வாரங்களாக அவர் நடிச்சாரா அப்படிங்கிறது தெரியலை அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் பேசிட்டு வராங்க. இந்த நிலையில் இன்னைக்கு வெளியான ப்ரோமோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரயான் தான் அதிகமாக பேசியிருக்கிறாரு. நேற்று பவித்ராவை உட்கார வச்சு 3 பேருமே பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அருணை உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் ஜாக்லின் மஞ்சரி பற்றி சௌந்தர்யா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு ரயான். ஏதாச்சும் சின்னதாக கிடைக்காதா அதை நான் பெருசாக்குறதுக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்கள பற்றி பேசினாரு ரயான். தம்பி நீங்கள் தானா இப்படியெல்லாம் பேசுறது அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர ஷாக்கில் இருக்கிறாங்க. இப்போ ரயான் திடீர்னு வேற மாதிரி வேற யாரோ மாதிரி தெரியுறா அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஒரு வார்த்தை சொன்னாலும் ரயான் பற்றி சரியாக சொல்லியிருக்கீங்க மஞ்சரி, உங்களுக்கு மட்டும் இல்லை எங்களுக்குமே அவர் வேற யாரோ மாதிரி தான் தெரிகிறாரு. ரயான் இப்படி மாறிட்டது ஜாக்லினை கவலையடைய வச்சிருக்குது. ஜாக்லின் மஞ்சரி ஒரு நாளைக்கு முன்னாடி தான் இங்கிருந்து நமக்காக பேசிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ரயான் ஒரு பக்கம் சொல்ல, நேற்று எனக்கு எவ்வளோ மன உளைச்சல் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி இன்னொரு பக்கம் முத்துக்குமரன் சொல்கிறாரு. முத்து மொத்தமாக ஒரு ஒரு விஷயத்தையும் மாற்றி மாற்றி பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி ரயான் சொல்கிறாரு. முத்து கூட பரவாயில்ல, ஆனால் நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கிறது தான் எரிச்சலாக இருக்கு ரயான். இதில் நீங்கள் ஃபைனல் வரைக்கும் வேற இருக்க போறீங்களா, அதை நினச்சாதான் எங்களுக்கு பயமாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே ரயான் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.